ரோட்டரி மான்செஸ்டர் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா கோவை ரோட்டரி கிளப் ஆஃப் மான்செஸ்டரின் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா அவினாசி சாலையில் உள்ள தி கிராண்ட் ரிஜென்ட் ஹோட்டலில் நடைபெற்றது சிறப்பு விருந்தினராக ரோட்டரி மாவட்ட ஆளுநர் மாருதி கௌரவ விருந்தினராக பாரதியார் பல்கலைக்கழக பேராசிரியர் விமலா ஆகியோர் பங்கேற்றனர் கோவை ரோட்டரி கிளப் ஆஃப் மான்செஸ்டரின் புதிய தலைவராக ரகுமான் புதிய செயலாளராக சுபசித்ரா ஆகியோர் பொறுப்பேற்றுக் கொண்டனர் புதிய தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்ட ரகுமான் கூறியதாவது கோவை ரோட்டரி மான்செஸ்டர் சங்கம் பல சமூக பணிகளை செய்துள்ளது இந்த ஆண்டும் பல திட்டங்களை செயல்படுத்த உள்ளது ரைஸ் ரூல் ராக் என்ற தீம் அடிப்படையில் பல சமூக நலத்திட்டங்களை செயல்படுத்துகிறோம் கே எம் எச் மருத்துவமனையுடன் இணைந்து கேன்சர் நோய் சம்பந்தமான ஆறு திட்டங்கள் பழங்குடி மக்கள் வீடுகளுக்கு சோலார் விளக்கு வழங்குதல் மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்குதல் ஆறுகளை தூர்வாரி சுற்றுச்சூழலை பாதுகாப்பது உள்ளிட்ட பல திட்டங்களை செயல்படுத்த இருக்கிறோம் என்றார் கோவை ரோட்டரி கிளப் துணை ஆளுநர் கமல்குமார் டாக்டர் ரோகிணி சர்மா ரோட்டரி நிர்வாகிகள் பிரதீப் கோபால் மகேஷ்குமார் செந்தில் ராஜகோபால் உள்ளிட்டோர் பங்கேற்றனர் கான்காலஜி வார்டு அதாவது குழந்தைகளுக்கான புற்றுநோய் இலவச மருத்துவம் கோவை மெடிக்கல் சென்டரோட சேர்ந்து பண்ணக்கூடிய ஒரு ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்ட் இந்த வருஷம் போகிறோம் முதல் பண்ணிட்டோம் இனி சுமார் ஒன்றரை கோடி ரூபாயில இந்த வார்டு வந்து வந்து அங்கே கோவை மெடிக்கல் சென்டருடைய ட்ரஸ்ட் ஹாஸ்பிட்டலில் ஆக்சுவலாக இதில் பார்த்திங்கன்னா நிறைய குழந்தைகள் குழந்தைகள் வறுமை கோட்டு கீழே இருக்கக்கூடிய கண்டிப்பா உயிரை காப்பாற்ற முடியும் ஆனா அந்த குழந்தைகளுக்கு வந்து மருத்துவ வசதி இல்லாமல் இருக்கிறத வந்து நம்ம வந்து அவங்களுக்கு நல்ல நவீன மருத்துவத்தை கொடுத்து அவங்களை வந்து புழைக்க வைக்கிறது முக்கிய நோக்கமே இந்த வருஷம் பெரிய ப்ராஜெக்டே வந்து நாங்கள் வந்து ரைஸ் ரைப்புறது இது வந்து ஒவ்வொருட ஒரு நம்பிக்கை உயர்த்தி அந்த நம்பிக்கையின் மூலமாக அந்த குழந்தைகளை வந்து வாழ தான் இந்த வருஷத்துடைய முக்கியமான ப்ராஜெக்ட் அதை வந்து இந்த வருஷம் தலைவர் வந்து இந்த பொறுப்பேற்ற பெரிய ரகுராமன் எடுத்திருக்கிறாரு கண்டிப்பாக எல்லோரோட ஒத்துழைக்கோடவும் இந்த இந்த ப்ராஜெக்ட் வந்து மிகப்பெரிய வெற்றியை பெறும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம் நன்றி ரி மான்சிஸ்டோட ப்ரெசிடென்ட்டாக பதவிக்க போகிறேன் இதில் வந்து நாங்கள் நிறையா ப்ராஜெக்ட்ஸை வந்து பிளான் பண்ணி வச்சுருக்கோம் ரைஸு ரூலு அண்ட் ராக் அப்படிங்கிற தலைப்பில் வந்து மூணு ப்ராஜெக்ட்ஸை நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம் ஸோ இது எல்லாத்துலேயுமே வந்து மெம்பர்ஸோட கோஆர்டினேஷன் வேணும் நான் நிறைய என்வரான்மெண்டல் சம்மந்தப்பட்டதும் இளம் தலைமுறையாக வந்து யூத்து இது பண்ணுற மாதிரியும் நாங்கள் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வச்சுருக்கோம் இந்த வருஷம் டிஸ்ட்ரிக்ட் இதோட பிளாசம் அதை கவர் பண்ணுற மாதிரி நாங்கள் எல்லா ப்ராஜெக்ட்ஸும் வச்சுருக்கோம் ப்ளஸ் ப்ராஜெக்ட்ஸ் மட்டும் இல்லாமல் க்ளப்பில் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பும் க்ளப்பில் வந்து ஒரு நல்ல ஒரு இன்ட்ராக்ட் பண்ணும் மாதிரி அதையும் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம் இந்த வருஷம் ரொம்ப நல்லபடியாக மெம்பர்ஸோட ஒத்துழைப்பில் பண்ணுவோம் அப்படின்ட்டு கேட்கலாம் முப்பத்தி நாலு அப்போ இன்னொரு மூணு மெம்பர் ஆயிடுச்சு முப்பத்தி ஏழு ஓட்டம்